السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون. وقال أيضا: وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க பரிபூர்ணமான ஈமானோடு வாழ்ந்து, பரிபூர்ணமான ஈமானோடு நிறைவான அமல்களை இஹ்லாஸோடு செய்து, உலகத்தை பிரியும் நேரத்திலே கலிமாவை முடிந்த வண்ணமாக அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான திருப்தியை பெற்று உலகை பிரியக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அதனுடைய இடைப்பட்ட காலத்திலே நல்ல அமல்களை நிறைவாக செய்யக்கூடிய நல்ல எண்ணங்களையும் நல்ல தௌஃபீக்கையும் அல்லாஹ் நிறைவாக தந்தல் புரிவானாக. தீமையான எண்ணங்களை விட்டும், தீமையான குணங்களை விட்டும், தீமையான சிந்தனைகளை விட்டும் அல்லாஹ் எல்லா காலத்திலேயும் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் திருமறை வசனத்திலே சொல்லும் நேரத்திலே எல்லா மனிதர்களுக்கும் உறுதியான ஒன்று என்பதாக அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்கின்றான். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். எல்லா மனிதனுக்கும் உறுதியான ஒன்று வரும் வரை நீங்கள் அல்லாஹ்வை வணங்கிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்லித் தருவான். உறுதியான ஒன்று என்பதை சில மக்கள் எப்படி விளங்கிக் கொண்டார்கள் என்றால், அல்லாஹ் இருக்கின்றான், அல்லாஹ் ரசூல் இருக்கின்றார்கள், அல்லாஹ் ரசூலுடைய அந்த வேதம் எனக்கு இருக்கிறது என்பதாக நம்பிக்கை வந்துவிட்டால் நான் வணங்க வேண்டியதில்லை என்பதாக ஒரு கூட்டம் எடுத்துக்கொண்டது. ஆனால் அதனுடைய யதார்த்தமான கருத்து விளக்கம் என்னவென்றால், மரணம் வரும் வரை, மௌத்து வரும் வரை நீங்கள் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டே இருங்கள், அவனை மறக்க வேண்டாம் என்பதுதான் அந்த வசனத்தினுடைய யதார்த்தமான உண்மை என்பதை குர்ஆனுடைய விளக்க ஞானிகள் நமக்கெல்லாம் சொல்லித் தருவார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்போதெல்லாம் கபர்ஸ்தானுக்கு செல்லுகின்றார்களோ அப்படி செல்லும் நேரத்திலே நண்பர்களையும் உடன் வைத்துக் கொள்வார்கள். அவர்களோடு இருக்கும் நேரத்திலே கபராளிகளை பார்த்து பேசிக் கொண்டிருப்பார்கள். கபராளிகளே, நீங்கள் உலகத்திலே நிறைய பொருளாதாரங்களை விட்டு வந்தீர்கள். அந்த பொருளாதாரத்தை உடைய குடும்பத்தினர்கள் பங்கு வைத்து விட்டார்கள். நீங்கள் குடியிருந்த அந்த வீடு இப்போது வேறு நபர்கள் குடியிருந்து கொண்டிருக்கிறார்கள். உடைய துணைவார்களை நீங்கள் ஆண்களாக இருந்தால் மனைவியை விட்டு வந்திருப்பீர்கள், பெண்களாக இருந்தால் கணவனை விட்டு வந்திருப்பீர்கள். அவர்கள் மறுமணம் செய்து நிம்மதியாக வாழுகின்றார்கள். இதுதான் உங்களுடைய யதார்த்தமான உலகத்தின் வாழ்க்கையாக அமைந்திருந்தது. நீங்கள் அனுபவித்த எல்லா விஷயங்களுமே பிறருக்கு கைமாறிவிட்டது. ஆனால் இப்போது நீங்கள் என்ன அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை எங்களுக்கு சொல்லுங்கள் என்பதாக கபராளிகளை பார்த்து ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா பேசிக் கொண்டிருப்பார்கள். சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்வார்கள், தோழர்களே, இந்த கபராளிகளுக்கு அல்லாஹ் பேசக்கூடிய ஆற்றலை கொடுத்திருந்தால் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை ஒரே ஒரு வார்த்தையாக தான் அமைந்திருக்கும். இன்ன ஹைர ஸாதி தக்வா, அல்லாஹ்விடத்திலே மிகச் சிறந்த சாதனம் எது தெரியுமா? அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய இறையச்சம் உண்டுவே என்பதாக அந்த கபராளிகள் சொல்லியிருப்பார்கள். இந்த வார்த்தையை தவிர எந்த வார்த்தையும் அந்த கபராளிகள் சொல்ல மாட்டார்கள் என்பதாக ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தோழர்களை பார்த்து சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, சஹாபா பெருமக்கள் ஏதாவது மரணத்திற்கு சென்று விட்டால், இறந்த வீட்டிற்கு சென்று விட்டால் அவர்கள் திரும்பி வரும் நேரத்திலே ஒரு வார்த்தையை சொல்வார்கள். இம்லி வயின்னால் ராயிஉன், தோழர்களே, நீங்கள் இதோ சென்று கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுடைய பாதையை நோக்கி நீங்கள் செல்கின்றீர்கள், உங்களை பின்தொடர்ந்து வரக்கூடியவர்களாகவே நாங்கள் இருக்கின்றோம் என்பதாக சொன்ன அந்த சஹாபா பெருமக்கள் கபராளியுடைய வீட்டிற்கு சென்று விட்டால், இறந்தவருடைய வீட்டுக்கு சென்று விட்டால், அந்த மையத்தை பார்த்து விட்டால், ஜனாசாவினுடைய தொழுகையிலே கலந்து அவர்களை அடக்கக்கூடிய அந்த நிகழ்விலே அவர்கள் கலந்து விட்டால் சில தினங்களாக யாரோடும் சிரித்து பேச மாட்டார்கள், யாரோடும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார்கள். அந்த மரணத்தினுடைய சிந்தனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை சஹாபா பெருமக்கள் அதற்கு பின்னால் வந்த நல்லோருடைய காலத்திலே பார்க்கின்றோம். நம்முடைய காலம் என்பது மரணத்திலே செல்கின்றோம். யார் இறந்து விட்டாரோ அவருடைய அந்த அடக்கம் முடியும் வரை அந்த கபருஸ்தானிலே நாமும் இருக்கின்றோம்.
மரண சிந்தனை என்பது சிலரை தவிர, அங்கு வந்திருக்கக்கூடிய சில நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கு அந்த சிந்தனை ஏற்படுவதே கிடையாது. அந்த கபரிஸ்தான் என்று கொண்டு தேவையில்லாமல் பேசுவது, தேவையில்லாமல் இறந்தவர்களை கழுவி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை உலகத்திலே பார்க்கின்றோம். இறந்த அந்த மரணத்தை பற்றி இவர்கள் என்ன செய்வார்களோ, இவருடைய நடவடிக்கை எப்படி இருக்குமோ, கபரிலே வைக்கப்பட்டால் இவர்களை மலக்குமார்கள் எப்படி கேள்வி கேட்பார்களோ தெரியவில்லை என்பதாக சஹாபா பெருமக்கள் அந்த மரணத்தினுடைய அந்த நேரத்தில் இறந்த மனிதனை பற்றி சிந்திக்கக்கூடியவர்களாக சஹாபா பெருமக்கள் இருந்த அந்த வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, உலகத்திலே ஒரு மனிதன் இறக்கும் நேரத்திலே சஹாபா பெருமக்கள் சிலருடைய வளமை என்னவாக இருந்தது என்றால், அந்த இறக்கக்கூடிய மனிதனுடைய அருகாமையிலே சென்று சொல்வார்கள், என்னுடைய நண்பரை பார்த்தால், என்னுடைய பெற்றோரை பார்த்தால், யாரெல்லாம் இறந்து விட்டார்களோ அவர்களை பார்த்து சொல்வார்கள், அவர்கள் அங்கே இருக்கின்றார்கள், அவர்களை சந்தித்தால் என்னுடைய சலாமை சொல்லுங்கள், அவர்களை நாங்கள் விசாரித்ததாக சொல்லுங்கள் என்பதாக மரணத்தினுடைய இறுதி நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த சகோதரர்களை பார்த்து சஹாபா பெருமக்கள் நலம் விசாரிப்பார்கள், அவர்களை விசாரித்ததாக சொல்ல சொல்வார்கள். சில சஹாபா பெருமக்கள் மூத்த சஹாபிகள் இறக்கும் நேரத்திலே பக்கத்திலே சென்று சொல்வார்கள், நீங்கள் இறந்து விட்டால் மறுமையினுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பித்து விட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுடைய பணிவான சலாமை சொல்லுங்கள், எங்களுக்காக துஆ செய்ய சொல்லுங்கள் என்பதாக அந்த மேன்மக்கள் சொல்லிவிடுவார்கள். அந்த இறக்கக்கூடிய தருவாயிலே படுத்திருக்கக்கூடிய அந்த சஹாபா பெருமக்கள் கேட்பார்கள், நாங்கள் இறந்து விட்டால் அவர்களை சந்திப்போம் என்பது உங்களுக்கு எப்படி தெரியும் என்பதாக கேட்கும் நேரத்தில் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் நல்லவர்கள், யார் நல்லவர்களாக இருக்கின்றார்களோ அந்த மனிதர்கள் இறந்ததற்கு பின்பாக நல்லவர்களோடு சேர்ந்து இருப்பார்கள். எனவே நல்லவர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். இறந்த என்னுடைய முன்னோர்கள் நல்லவர்களாகவே இருந்தார்கள், அவர்களை சந்திக்கும் நேரத்திலே சலாமை சொல்லுங்கள் என்பதாக சொல்லிவிட்ட ஒரு காலங்களை பார்க்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, எனவே இறந்தவர்கள் நல்லவர்களாக இருந்தால் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்வார்கள், இவர்கள் விசாரிப்பார்கள், இன்னவர்கள் உங்களை சந்திக்க வந்தார்களே வரவில்லையா என்பதாக கேட்பார்கள். அப்போது பேசிக் கொள்வார்கள், அவர்கள் சொர்க்கத்திற்கு வரவில்லை, அப்படியானால் அவர்கள் சென்ற இடம் மாற்று இடமாக இருக்கின்ற இருக்கலாம் என்பதாக இறந்த நல்லவர்கள் பேசிக் கொள்வார்கள் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, யார் உலகத்திலே சீரழித்தனமான நல்ல வாழ்க்கை வாழ்கின்றார்களோ அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் மரணத்தினுடைய முடிவை அல்லாஹ் எப்படி அமைக்கின்றான் என்றால், ஒரு மிகப்பெரிய வெண்ணெய் இருக்கின்றது. அந்த வெண்ணெயில் விழுந்த முடியை எப்படி லேசான முறையிலே வெளியிலே எடுக்க முடியுமோ அவ்வாறு மிக இலகுவாக மலக்குமார்கள் அந்த உயிரை கைப்பற்றுவார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். யார் உலகத்திலே மூதேவித்தனமான வாழ்க்கை வாழ்கின்றார்களோ, அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தமில்லாத வாழ்க்கை வாழ்கின்றார்களோ, அந்த மனிதர்கள் இறக்கும் நேரத்திலே அந்த உயிர் இங்கும் அங்குமாக ஓடி ஒளிந்து கொண்டிருக்கும். எப்படி திருடனை பார்த்து விட்டால் பொருளாதாரத்தை மறைத்து வைத்து நாமும் பதுங்கி அவருடைய கையிலே மாட்டிக்கொள்ளாமல் தப்பிப்பதற்காக என்னென்னவெல்லாம் வழிகளை செய்வோமோ, இதை போன்று அந்த உயிர் இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டிருக்கும், ஒளிந்து கொண்டிருக்கும் மலக்குமார்கள் அந்த நேரத்தில் தான் அந்த உயிரை மிக கொடூரமான முறையிலே பிடுங்கி இழுப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி தந்துவிட்டு அதற்கான உதாரணத்தையும் சொல்லுகின்றார்கள். ஒரு முள், அந்த முள்கள் நிறைந்த அந்த பகுதியிலே ஒரு கம்பளி ஆடை, கம்பளி போர்வை மாட்டிக்கொண்டால் அதை வேகமாக இருக்கும் நேரத்திலே அது எப்படி கிழிந்து விடுகின்றதோ, அந்த கம்பியினுடைய அந்த முள்ளினுடைய அந்த குத்துதலுக்கு ஆளாகின்றதோ, அதே போன்றுதான் தீமையை செய்த மனிதர்கள், அல்லாஹ் ரசூலுக்கு புறம்பான வாழ்ந்த அந்த மனிதர்கள் அவருடைய உயிர் எடுக்கப்படக்கூடிய நேரத்திலே மிக கொடூரமான வழிகளை சந்திப்பார்கள். அந்த உயிரை அந்த மலக்குமார்கள் மிக கொடூரமாக பிடுங்கி இருப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்த அந்த செய்திகளை பார்க்கின்றோம். சஹாபா பெருமக்களுக்கு பின்னால் வாழ்ந்த சீதேவிகளில் வலிமாருடைய காலகட்டங்களிலே சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதர் முப்பது ஆண்டுகளாக பள்ளிவாசலிலேயே தங்கிக் கொண்டிருந்தார். அவர் எந்த நேரத்திலையும் எந்த தேவைக்காக வெளியே செல்ல மாட்டார். அவரை சந்திக்கக்கூடிய மனிதர்கள் கேட்பார்கள், உங்களுக்கு தேவையே கிடையாதா, பள்ளிவாசலிலேயே நிரந்தரமாக தங்கியிருக்கின்றீர்களே, என்ன காரணம் என்பதாக கேட்கும் நேரத்திலே அந்த சீதேவி சொல்வார்கள், உலகத்திலே சென்று விட்டால் யாரிடத்திலாவது நான் கடன் வாங்கி விடுவேன், வெளியே சென்று விட்டால் யாரையாவது திட்டி விடுவேன், யாரையாவது சாபம் விட்டு விடுவேன், பிற தீமையான காரியங்களை நான் செய்து விடுவேன். மரணம் என்பது ஒரு நாள் நிச்சயமாக எனக்கு வரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த மரணம் வரும் வரை யாரையும் திட்டாமல், யாரிடத்திலையும் கடன் வாங்கி ஏமாற்றி விடாமல், யாரையும் சாபமிடாமல் நல்லவராக வாழ்வதற்கு நான் முயற்சி செய்கின்றேன். அந்த மரணத்தை நல்ல விதமாக எதிர்கொள்வதற்காக நான் பள்ளிவாசலிலே அமர்ந்திருக்கின்றேன். இந்த இடம் என்பது தீமையை பேசக்கூடிய, தீமைகளை செய்யக்கூடிய இடம் கிடையாது என்பதாக அந்த சீதேவி சொன்ன அந்த காரணங்களை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, உலகத்திலே எந்த மனிதராக இருந்தாலும் சரி, அவர்களை இறந்த இடத்திலே அடக்க வேண்டும் என்பது மார்க்க சட்டம் கிடையாது. ஆனால் சுகதாக்கள் நபிமார்கள் எந்த இடத்திலே அடங்கியிருக்கின் இறந்து கிடக்கின்றார்களோ அந்த இடத்திலேயே அடக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சட்டமாக சொல்லித் தந்த அந்த செய்திகளை பார்க்கின்றோம். நபிமார்கள் எங்கே இருக்கின்றார்களோ அந்த இடம்தான் அவருடைய அடக்கஸ்தலம் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிர் நீத்த சுகதாக்கள் எங்கே இருக்கின்றார்களோ அந்த இடத்திலேயே அடக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். இதிலே விதிவிலக்காக இரண்டு நபிமார்களை சில காரணங்களுக்காக வேண்டி இடம் மாற்றி அடக்கிய வரலாறையும் பார்க்கின்றோம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருந்தது. எகிப்திலே அடக்கம் செய்யப்பட்டது. ஆனால் காலத்தினுடைய சில நிர்பந்தத்தின் காரணத்தினால் இருவருடைய உயிரையும் பைத்துல் முகத்தஸின் பக்கமாக எடுத்துச் செல்லப்பட்டு அங்கே அடக்கப்பட்ட வரலாறையும் பார்க்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, உஹது போர்க்களத்திலே சில சஹாபா பெருமக்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். சஹாபா பெருமக்களே சிலர் தங்களுடைய சொந்த ஊருக்காக எடுத்துச் செல்லலாம் என்பதாக எடுத்துச் செல்வதற்கு முயற்சி செய்யக்கூடிய அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தடுத்தார்கள். தோழர்களே, ஷஹீதுங்களை யார் இறை பாதையிலே இறந்தார்களோ அந்த மனிதர்களை நீங்கள் வெகு தொலைவில் எடுத்துச் செல்ல வேண்டாம், இறந்த இடத்திலேயே அடக்கி விடுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, உலகத்திலே வாழும் வாழ்க்கையிலே மனிதனுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் அமைந்திருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு அற்புதமான உதாரணத்தின் மூலமாக நமக்கெல்லாம் சொல்லி காண்பித்திருக்கின்றார்கள். ஒரு சதுரமான கட்டம், கர்ச்சிப்பை போன்ற ஒரு சதுரமான கட்டம், அந்த கட்டத்திற்கு மத்தியிலே ஒரு நீளமான கோடு, அந்த கர்ச்சிப்பை விட வெளியிலே நீட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நீளமான கோடு, இந்த இரண்டு கோடுகளுக்கு மத்தியிலே குறுக்கு குறுக்காக நிறைய கோடுகள் அமைந்திருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த படத்தை வரைந்துவிட்டு சஹாபா பெருமக்களிடத்திலே கேட்கின்றார்கள், தோழர்களே, இந்த படத்திற்கான விளக்கம் தெரியுமா என்பதாக கேட்கின்றார்கள். ஒரு சதுரமான கோடு, மத்தியிலே அந்த கட்டத்தை விட்டும் தாண்டி வரக்கூடிய ஒரு நீளமான கோடு, இடையிலே குறுக்கு குறுக்காக வரக்கூடிய நிறைய கோடுகள். சஹாபா பெருமக்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் ரசூலுக்கே தெரியும் என்பதாக பதிலை சொல்லிவிடுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அப்போதுதான் சொல்கின்றார்கள், இந்த சதுரமான கட்டம் என்பது மனிதனுடைய ஹயாத், மனிதனுடைய வாழ்க்கை என்பது இவ்வளவு காலம் என்பதை அல்லாஹ் நிர்ணயித்து விட்டான். ஆனால் மத்தியிலே வரக்கூடிய கட்டத்தை தாண்டி வரக்கூடிய இந்த நீளமான கோடு இருக்கின்றது, இது மனிதனுடைய பேராசை. அவன் எழுபது ஆண்டுகள் வாழுகின்றான் என்றால் இவனுடைய பேராசை என்பது நூற்றி ஐம்பது ஆண்டுகளை தாண்டியதாக, மிக விசாலமானதாக, இவ்வளவு காலமும் வாழுவோம் என்பதாக நம்பிக்கொண்டிருப்பான். அந்த வாழ்க்கை தான் அந்த கட்டத்தை விட்டும் தாண்டி வரக்கூடிய நடுக்கோடு என்பதாக சொல்லித் தந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், குறுக்கே குறுக்கே வரக்கூடிய அந்த நிறைய கோடுகள் இருக்கிறது, அந்த கோடுகள் தான் மனிதனுக்கு வரக்கூடிய சோதனைகள். ஒரு சோதனை வரும், அந்த சோதனை முடித்து அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக நிம்மதியாக அமர்ந்து கொண்டிருப்பான். அடுத்த சோதனை ஆரம்பித்துவிடும். இப்படியாக ஒவ்வொரு சோதனையாக மனிதனுடைய வாழ்க்கையிலே மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். எல்லா சோதனைகளையும் தாண்டி நிம்மதியாக சோதனைகள் முடிந்துவிட்டது என்பதாக இருக்கும் நேரத்திலே இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வந்து விடுவார்கள். ஆனால் மனிதனுடைய கற்பனை பேராசை என்பது இந்த கோட்டை தாண்டியதாக, இவனுடைய விதியை தாண்டியதாக அளவுக்கு அதிகமான முறையிலே பேராசையோடு அமர்ந்திருக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த கட்டத்தை படமாக வரைந்து அதன் மூலமாக சஹாபா பெருமக்களுக்கு விளக்கி சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய சோதனைகளை அடுத்தடுத்ததாக நாம் அனுபவிக்கின்றோம். அந்த சோதனைகள் முடிந்துவிட்டால் வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்தை அடைந்து விடுகின்றோம். அந்த நேரத்திலே உலகத்திலே வாழ்வதோ நாம் சிந்திப்பதை சாதனையாக மாற்றுவதோ முடியாத காரியம் என்பதை நாம் நினைத்து வாழ வேண்டும். வாழும் வாழ்க்கையில் அல்லாஹ்வை நம்பியவர்களாக, மரணத்தை உறுதியாக நம்பியவர்களாக, அதற்கான தயாரிப்பான அமல்களை செய்தவர்களாக வாழும் நேரத்திலே அல்லாஹ் தஆலா உயரிய வாழ்க்கையை இம்மையிலையும் தருகின்றான். மறுமையிலே அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை பெற்ற வாழ்க்கையாக அல்லாஹ் அமைத்து வைத்து விடுகின்றான். சொர்க்கவாதிகள் இப்படி சொல்வார்களாம், வகாலு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அல்ஹப அன்னல் ஹஸன். யா அல்லாஹ், எங்களை விட்டும் கவலைகளை போக்கினாயே, அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்பதாக சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திலே அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருப்பார்கள். காரணம், உலகம் என்பது கவலைகள் நிறைந்த, துக்கங்கள் நிறைந்த, சஞ்சலங்கள் நிறைந்த உலகமாக இந்த உலகம் அமைந்திருக்கிறது. ஆனால் மறுமை என்பது, சொர்க்க வாழ்க்கை என்பது நிம்மதியான வாழ்க்கையாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். அந்த உலகத்தின் மறுமையுடைய அந்த வாழ்க்கைக்காக தான் உலகத்துடைய வாழ்க்கையை பயன்படுத்த வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்த அந்த செய்திகளை பார்க்கின்றோம். சஹாபா பெருமக்களே, ஒரு சஹாபி மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை பெற்றவர்கள். அந்த சஹாபி இறந்ததற்கு பின்பாக தன்னுடைய மகனாரை அழைத்து சொல்கின்றார்கள். மூத்த மகன் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து சொல்கின்றார்கள், என்னுடைய மகனே, நான் இறந்து விட்டால் என்னுடைய கடன் நிறைவாக இருக்கின்றது, அந்த கடனை அடைத்து விடுங்கள். ஒரு மனிதன் இறந்து விட்டால் முதன் முதலாக செல்ல வேண்டிய செய்ய வேண்டியது அவன் செய்த வசியத்தை, அவர் செய்த உபதேசங்களை நிறைவேற்ற வேண்டும். இரண்டாவதாக அவருடைய சொத்திலிருந்து கடன்களை முழுமையாக அடைக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அந்த சஹாபி சொல்கின்றார்கள், என்னுடைய மகனே, நான் இறந்து விட்டால் எனக்கு நிறைய கடன்கள் இருக்கிறது, அந்த கடனை அடைத்து விடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அந்த தந்தை சொல்கின்றார்கள், யாராவது கடன் கேட்டு வந்தால் நான் கடன் கொடுப்பதாக கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்லி வந்தால் அல்லாஹ் ஜுபைருடைய எஜமானனே இந்த கடனை அடைத்து விடு என்பதாக சொல்லி அவருடைய கடனை அடைத்து விடுங்கள் என்பதாக மகனுக்கு வசியச் செய்கின்றார்கள். மகன் அவ்வாறே கடனை அடைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். யாரெல்லாம் வருகின்றார்களோ கடன் என்பதாக கேட்கின்றார்களோ அந்த மக்களுக்கு நிறைவான கடனை அடைத்து விடுகின்றார்கள். சில காலங்கள் கழிந்ததற்கு பின்பாக அவர்களுக்கு பதினெட்டு பிள்ளைகள் இருந்தார்கள். ஒன்பது ஆண் மக்கள், ஒன்பது பெண் மக்கள் இருந்தார்கள். அவர்களெல்லாம் வருகின்றார்கள். அப்துல்லா அவர்களே, உடைய தந்தை இறந்து சில காலங்கள் கழிந்து விட்டது, சொத்தை பிரித்துக் கொடுங்கள் என்பதாக கேட்கும் நேரத்திலே மகனார் சொல்கின்றார்கள், நம்முடைய தந்தை கடனை முழுமையாக அடைக்க வேண்டும் என்பதாக உபதேசம் செய்திருக்கின்றார்கள். நான் வருடந்தோறும் ஹஜ்ஜிக்கு செல்கின்றேன். ஹஜ்ஜிக்கு செல்லும் நேரத்திலே யாருக்காவது என்னுடைய தந்தை கடன் தர வேண்டுமா என்பதாக பகிரங்கமாக நான் சப்தமிடுகின்றேன். யாராவது கேட்டால் கடனை அடைத்து விடுகின்றேன். நான் இந்த ஆண்டும் ஹஜ்ஜுக்கு செல்கின்றேன். நான்கு ஆண்டுகள் கழியும் நேரத்திலே யாரும் கேட்கவில்லை என்றால் இந்த சொத்தை நான் பிரித்து தருகின்றேன் என்பதாக அந்த மகன் சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். நான்கு ஆண்டுகள் கழிந்ததற்கு பின்பாக யாரும் கடன் கேட்டு வரவில்லை என்பதை உறுதிப்படுத்தியதற்கு பின்பாக சொத்தை பிரித்து கொடுத்தார்கள். இந்த செய்திகளை பார்க்கின்றோம். எனவே இறந்தவருடைய விஷயங்களிலே கடன் விஷயத்திலே நான் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் என்னவெல்லாம் உபதேசம் செய்திருந்தார்களோ அந்த உபதேசத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தந்திருக்கின்றது. எனவே வாழும் வாழ்க்கையிலே மரணத்தை நினைத்தவர்களாக நிறைவான அமல்களை இஹ்லாஸோடு செய்து அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான பொருத்தத்தை பெற்ற சீதேவிகளாக வாழும் தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தை பிரியும் நேரத்திலே கலிமாவை மொழிந்த வண்ணமாக அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான பொருத்தத்தை பெற்றவர்களாக உலகத்தை பிரியக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. உலகத்தை பிரியும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி முழுமையான முறையிலே தரிசித்த வண்ணமாக உயிர் பிரியக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. உலகத்திலே வாழும் வாழ்க்கையிலே அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற நல்லோருடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துரா.